உலகெங்கும் வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களே, கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காணொளி பதிவில் இயேசு கிறிஸ்து பரலோக ராஜ்யத்திற்கு எப்படிப்பட்டவர்களாயிருந்தால் வர முடியும் என்று தாம் உயிரோடு வாழ்ந்த நாட்களில் மிக அழகாக விளக்கி சொல்லியிருக்கிறார். அதை ஒரு சத்தியமாகவே பேசியிருக்கிறார். அது என்ன என்று பார்ப்போம். மார்க் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலிருந்து 16ஆம் வசனம் வரைக்கும் வாசிக்க கேட்போம். பல முறை இந்த வசனங்களை வாசித்திருப்போம். ஆனால் அந்த உள் சத்தியம் என்ன, தேவனுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த சொன்ன அந்த வசனத்தை உள் நோக்கம் என்ன என்பதை பார்ப்போம்.
அப்பொழுது சிறு பிள்ளைகளை அவர் தொடும்படிக்கு
அப்பொழுது சிறு பிள்ளைகளை தொடும்படிக்கு ஜனங்கள் அவர்கள் கொண்டு வந்தார்கள்.
அவர்களை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்தவர்களை சீஷர்கள் அதட்டினார்கள்.
அந்த சிறு பிள்ளைகளை இயேசுவினிடத்தில் மக்கள் கொண்டு வரும்போது சீசர்கள் அதட்டினார்கள்.
இயேசு அதை கண்டு விசனமடைந்து, சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள்,
இயேசு அதை கொண்டு விசனமடைந்து, சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருவதற்கு இடம் கொடுங்கள்,
அவர்களை தடை பண்ணாதிருங்கள்,
அவர்களை தடை பண்ணாதீர்கள்,
தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது.
தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடைய.
எவனாகிலும் சிறு பிள்ளையை போல் தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால்
எவனாகிலும் சிறு பிள்ளையை போல தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவன் அதில் பிரவேசிப்பதில்லை என்று
அவன் அதில் பிரவேசிப்பதில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி
மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொல்லி அந்த பிள்ளைகளை அணைத்துக் கொண்டு அவர் மேல் கையில வைத்து ஆசீர்வதித்தார்.
அவர்களை அணைத்துக் கொண்டு அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை ஆசீர்வதித்தார்.
ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவம். சிறுபிள்ளைகளை கொண்டு வருகிறார்கள் இயேசுவினிடத்தில். அவர் கையில வைக்க வேண்டும், ஆசீர்வதிக்க வேண்டும் என்று. உடனே சீசர்கள் அதட்டினார்கள். என்ன சின்ன பிள்ளைங்க கொண்டாந்து இயேசு அப்பா டிஸ்டர்ப் பண்றீங்க, அது போய் மேலே ஏறும், ஏதாவது குறும்பு பண்ணும் அப்படின்னு சொல்லி அதட்டினார்கள். இயேசு அதை கண்டு விசனம் அடைந்தார். இந்த விசனம் அடைந்தார். இதுக்கு அந்த சின்ன பிள்ளைகளை என்கிட்ட வருவதற்கு தடை செய்றீங்க. விசனம் அடைந்து என்ன சொல்கிறார்? சிறுபிள்ளைகளை என்னிடத்தில் வரவிடுங்கள், தடை பண்ணாதீர்கள் என்று சொல்லிட்டு ஒரு பெரிய சத்தியத்தை சொல்றார். என்ன சொல்றார் பார்ப்போம்.
தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவருடையது.
தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது.
தேவனுடைய ராஜ்யத்திற்கு இந்த இப்படிப்பட்ட சிறுபிள்ளைகளைப் போல நீங்கள் மாறாவிட்டால், சிறுபிள்ளையை போல ஆகாவிட்டால், சிறுபிள்ளையாய் ஆகிறது மட்டுமல்ல, அந்த சிறு பிள்ளை போல் நீங்கள் ஆகாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லை என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு சம்பவம். ஏன் சிறுபிள்ளையை போல மாறணும்னு சொல்றாரு? உதாரணமா எடுத்துக்குவோம். ஒருத்தர் 80 வயசு வரைக்கும் வாழ்றார் என்றால் அவருக்குள்ள ஏகப்பட்ட பாவ எண்ணங்கள், பாவ சிந்தனைகள், ஏற்கனவே செய்த பாவம் அங்கே குடியிருக்கும். கோயிலுக்கு போனாலும், ஆலயத்துக்கு போனாலும், பைபிள் படித்தாலும், பாட்டு பாடினாலும், இசை வாசித்தாலும், உபவாசம் இருந்தாலும், இயேசுவை பற்றி மற்றவர்கள் போய் சொன்னாலும், ஊழியம் செய்தாலும், பெரிய கும்பலை கூட்டி அற்புதம் பண்ற அதிசயம் பண்றேன்னு செஞ்சாலும், அவன் ஒரு 60-70 வயசு இருப்பானே ஆனால் அந்த நபர் அந்த 60 ஆண்டு விவரம் தெரிந்த பண்ணுமே சின்ன பிள்ளை என்ற ஸ்டேஜை தாண்டி, சிறுபிள்ளை என்கிற அந்த நிலையை தாண்டி வந்த பிறகு இப்படி எடுத்துக்கொள்வோமே, ஒரு 3 வயது குழந்தை சிறுபிள்ளை அழிச்சுவோம், 3 வயசு குழந்தை. அந்த 3 வயது குழந்தை சிறுபிள்ளையை அதுக்குள்ள பாவம் இருக்காது. அதுக்கு பாவம்னா என்னன்னு தெரியாது, அது பாவம் செய்யாது. அதுக்குள்ள பாவ எண்ணமோ சிந்தையோ ஓடாது. ஏற்கனவே செஞ்ச பாவ எண்ணம் வராது. ஏற்கனவே பாவம் செய்யும்போது அந்த சிந்தனை அதுக்குள்ள வேலை செய்யாது. அந்த சிறு குழந்தை கூட பாவமே இருக்காது. நன்கு கவனிக்கணும். ஏற்கனவே செய்த பாவ எண்ணம் அந்த குழந்தை சிறுபிள்ளைக்குள்ள இருக்காது. அந்த பாவ சிந்தை, பாவ செய்யணுன்ற ஒரு சிந்தை, மாம்ச சிந்தை. என்னுடைய நான் டைரியில பரிசுத்த வேதாகமத்திலிருந்து 110 பாவங்களுக்கு மேல கண்டுபிடித்து அதை பட்டியல் போட்டு வைத்திருக்கிறேன். இதுல ஏதாவது ஒண்ணு இந்த 60 வயசு வாழும் பொழுது, ஏன் நான் 30-40 வயசுல 60 வயசு 70 வயசு சொல்றேன்னா, 30-40 வயசுல கொஞ்சம் வேகமாக ஓடக்கூடிய வயசு. வாலிபர்கள் ஒரு 12 13க்கு மேலே அவங்க வேகமாக செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க.
20ல வாலிபன் துடிப்பா செயல்படுற நேரம், 30 40 அப்புறம் திருமணம் அப்படியே போய் 60 70 வரும்பொழுது பலன் குன்றிடும், செயல்பாடு குன்றிடும், வேகம் குறைஞ்சிரும். அப்ப இத்தனை ஆண்டு காலம் இந்த பூமியில வாழ்ந்த பொழுது செய்த பாவங்கள், அந்த பாவ எண்ணங்கள் அல்லது மீண்டும் பாவம் செய்ய வேண்டும் என்ற சிந்தனைகள் உருவாகிக்கிட்டே இருக்கும். பாவம் செஞ்சது உள்ளுக்குள்ள அப்படியே சேர்ந்து கொண்டே இருக்கும், எண்ணிக்கை ஏறி கொண்டே இருக்கும். அமைதியா உட்கார்ந்து இருக்கும் போது எப்போது செய்த பாவ எண்ணம் அங்கே தலைவிரித்து ஆடும், வெளியே தெரியாது, உள்ளுக்குள்ள எழும்பும். எழும்பி அந்த பாவ எண்ணத்துக்குள்ள பாவ சிந்தைக்குள்ள மயங்கி அது கரைப்படுத்திட்டே இருக்கும். இதுதான் சிறுபிள்ளைகளை போல ஆகாவிட்டால். ஒரு 3 வயசு பிள்ளைக்கு உள்ள பாவமே இருக்காது. பாவ செய்யணும் மீண்டும் அந்த சிந்தை உருவாகாது. கள்ளம் கபடம் இல்லாமல் தூய உள்ளத்தோடு, தூய இருதயத்தோடு, தூய மனதோடு அந்த குழந்தை இருக்கும். ஆகவேதான் அதை பார்த்து இயேசு சொல்றார், நீங்கள் சிறு பிள்ளைகளை போல ஆகாவிட்டால். வாசிப்போம் அந்த வசனத்தை.
கண்டு விசனமடைந்து சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருவதற்கு
சிறு பிள்ளைகள் இடத்தில் வர தடை செய்யாதீர்கள், இடம் கொடுங்கள்.
இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள். தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது.
தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடைய. இப்போ 60-70 வயசு உள்ள ஒரு நபர் அந்த அப்படிப்பட்ட சிறுபிள்ளையை போல இங்க மாறணும்னு சொல்றார். சிறுபிள்ளை ஆயிடு, பாவ எண்ணம் இல்லாமல் வாழணும், பாவ சிந்தை இல்லாமல் வாழணும், புதிய பாவ எண்ணங்கள் தோன்றக்கூடாது, சிந்தைகள் தோன்றக்கூடாது, செய்யக்கூடாது. ஏற்கனவே செய்த பழைய பாவங்கள், எண்ணங்கள், சிந்தைகள் மனதில் துளிர்விடக்கூடாது, நினைவுல வரக்கூடாது, அதை தியானிச்சுட்டு இருக்கக்கூடாது, அதை நினைச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. அது நம்மளை கரைப்படுத்தும், துக்கத்தை உண்டாக்கும், மரண துக்கத்தை உண்டாக்கும், பாவ துக்கம். அது தேவனுக்கு நம்மளை பிரித்து விடும். தேவன் நமக்குள்ள வாசம் செய்யாதபடி அந்த பாவ சிந்தனை, பாவ எண்ணங்கள் தடை பண்ணிவிடும். ஆனால் சிறு குழந்தைகள் அப்படி அல்ல. இயேசு என்ன சொல்றாரு? சிறு குழந்தை பார்த்த உடனே என்னிடத்தில் வர விடுங்கள், தடை செய்யாதிருங்கள். அப்ப முதல் காரியம் சிறுபிள்ளையை போல ஆக வேண்டும். சிறுபிள்ளை போல உள்ளவர்களுக்கு தான் பரலோகராஜ்யம். பரலோகராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது. அந்த சிறுபிள்ளை போல எவர்கள் இருக்கிறார்களோ, மாறி இருக்கிறார்களோ, சிறுபிள்ளை போல ஆகிவிட்டார்களோ, அப்படிப்பட்டவர்களுக்கு தான் பரலோகராஜ்யம்.
என்று தெய்வம் சொல்கிறார். அடுத்த காரியத்தை பார்ப்போம்.
எவனாயிலும் சிறு பிள்ளையை போல தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால்
சிறுபிள்ளையை போல தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால்,
அவன் அதில் பிரவேசிப்பதில்லை என்று.
முதல்ல சிறுபிள்ளையை போல மாறணும், பரலோக ராஜ்யத்தை சிறுபிள்ளையை போல ஏற்றுக்கணும். ஒரு சிறுபிள்ளையை கூப்பிட்டு ஒரு கையை மூடிட்டு ஏதாவது ஒன்று கொடுத்தீங்கன்னா அது ஏன் எதுக்கு என்னன்னு கேள்வி கேட்காது. அப்படியே கள்ளங்கபடம் இல்லாமல் பச்சை குழந்தை கை நீட்டி வாங்கும். நீ கையை மூடிட உள்ள என்ன இருக்குன்னு கேள்வி கேட்காது. கள்ள மிட்டாய் இருக்கா, புளிப்பு மிட்டாய் இருக்கா, அப்படி மூடி வச்சிருக்கோம். சாக்லேட் இருக்கா, அல்ல விஷ மாத்திரை உள்ள வச்சிருக்கியா? இந்த கையை மூடிட்டு அந்த பிள்ளைகிட்ட கொடுத்தோம்னா அது அப்படியே கள்ளம் கபடம் இல்லாம அந்த பிஞ்சு கையை அப்படியே நீட்டி கேட்கும். கொடுத்தோம்னா வாங்கிக்கும், அப்படியே வாயில போடுவோம். விஷ மாத்திரையை கொடுத்தாலும் கூட. அதுபோல இயேசு கிறிஸ்துவாகிய நான் பரலோக ராஜ்யத்தை உங்களுக்கு பேசுகிறேன், தீமையானது பேசவில்லை. நித்திய நித்திய காலமாய் வாழக்கூடிய பாவம் இல்லாத பரிசுத்தமான ஒரு ஸ்தலம் புதிய பூமியில பரலோக ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படும். பரலோக ராஜ்யமாகி கிறிஸ்துவின் ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படும். அந்த பரலோக ராஜ்யத்தை குறித்து பேசும் பொழுது, அறிவிக்கும் பொழுது, அந்த பரலோக ராஜ்யத்துக்கு போகக்கூடிய வழியை சொல்லிக் கொடுக்கும் பொழுது, சிறுபிள்ளைக்கு கையை மூடிட்டு ஒரு பொருளை கொடுத்தா எப்படி என்ன ஏதுன்னு கேள்வி கேட்காம கள்ளம் கபடம் பிச்சு இல்லாத அந்த கையை ஏந்தி வாங்குற கூட வாயில போடுறோம். ஏதாவது கையை மூடி கொடுத்தோம்னா அது சாப்பிடக்கூடிய பொருளா, சாப்பிடக்கூடாத பொருளா, நன்மையான பொருளா, தீமையான பொருளா, சாப்பிடலாமா நம்ம கேள்வியே கேட்காது. நீ அந்த குழந்தை கூட கையை மூடி கூட கையை கொடுத்து முடிக்க சொல்லு, அதை அப்படியே எடுத்துட்டு வாயில கொண்டு போயிடும். அப்புறம் தான் சாப்பிடாம தடுக்குவோம். அதுபோல பரலோகராஜ்யத்தை பேசும்போது குறுக்கு கேள்வி கேட்காம, இது ஏன் அப்படி அது ஏன் அப்படி எல்லாம் அவிசுவாசமான கேள்வி கேட்காம, அபத்தமான காரியங்களை பேசாம, அந்த பரலோகத்தை எதிர்த்து நிற்காம, அந்த சிறுபிள்ளையை போல நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சிறுபிள்ளையை வைத்து ரெண்டு காரியங்களை, சிறுபிள்ளையை போல மாறாவிட்டால் நீ பரலோகத்துக்கு போக முடியாது என்ற சத்தியத்தையும், சிறுபிள்ளையை போல பரலோகத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால், வாசி கேட்போம்.
எவனாயிலும் சிறு பிள்ளை போல் தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவன் அதில் பிரவேசிப்பதில்லை என்று
எவனாயிலும் சிறுபிள்ளையை போல பரலோகத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அதில் அவன் பிரவேசிப்பதில்லை என்று மெய்யாகவே சொல்கிறேன்.
மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லு.
பைபிள்ல இயேசு கிறிஸ்து ஒரு முறை சாதாரண சொன்னாலே அதுக்கு அவ்வளவு முக்கியத்துவம், மகிமை, மரியாதை, உண்மை தன்மை உண்டு.
அப்புறம் மெய்யாக சொல்கிறேன்னு அவர் சொன்னார்னா இன்னும் கூடுதல் வல்லமை, மகிமை, உண்மை எல்லாம் இருக்கும். சில இடத்துல மெய்யாகவே மெய்யாகவே சொல்கிறேன் என்று சொல்வார். அது அதிமுக்கியத்துவம் வாய்ந்தது, பேர் உண்மை வாய்ந்தது, மகா பெரிய சத்தியமானது. அதை ஆணித்தரமாக அழுத்தி சொல்வார், ஊர்ஜிதப்படுத்துவார். மெய்யாகவே மெய்யாகவே சொல்கிறேன். இந்த இடத்துல மெய்யாக சொல்கிறேன், முக்கியமானது. சரி, இந்த சிறுபிள்ளைகளை குறித்து ஒரு ரெண்டு காரியங்களை பார்க்கலாம். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசி கேட்போம். அங்கே சிறுபிள்ளையை குறித்து என்ன சொல்றது, வேதம் என்ன சொல்றது வாசிப்போம்.
நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே,
இப்ப சிறுபிள்ளையை போல தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், சிறுபிள்ளையை போல ஆக வேண்டும். ரெண்டு காரியம். மூணாவது காரியம்,
நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே
நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே
பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு
பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரியது என்று பாருங்கள்.
எவ்வளவு பெரிதென்று பாருங்கள்.
சிறுபிள்ளை மீது அன்பு செலுத்தாத எவனும் இருக்க முடியாது. நாம் சிறுபிள்ளை போல மாறிவிட்டால் பிதாவாகி தேவனுடைய அன்பு அகல நீள ஆழ உயரம் என்ற பூரண அன்பை அவர் அந்த சிறுபிள்ளை மேல பொழிந்து அருளுவார். ஒரு கொடூரமான கொலகார பையன் கூட ஒரு ரோட்ல தன்னந்தனியா ஒரு 3 வயசு குழந்தை விளையாடிட்டு இருக்குன்னு வச்சுக்க, அவன் அதை அப்படியே ஓடி போய் தூக்கி தோல்ல போட்டுக்குவான். ஏதாவது விபத்து நடந்துடக்கூடாது என்று சொல்லி அது யாரு குழந்தை என்ன குழந்தை பார்க்க மாட்டான். கொடூர கொலகாரன் கூட அது சிறுபிள்ளை நடு ரோட்டில் விளையாண்டு இருக்குன்னு சொன்னா, ஆள் இல்லைன்னு சொன்னா, ஒரு 3 வயசு குழந்தை தவழ்ந்துட்டு இருக்குன்னு சொன்னா, கொடூர கொலகாரன் 100 கொலை பண்ணவன் கூட சிறுபிள்ளை பார்க்கும்போது அவங்க இறக்கம் வந்துடும். அந்த கொலைகாரன் மனசுல ஒரு இறக்கம் வந்து ஓடி போய் அந்த பிள்ளை அடிபடி செத்துறோட தூக்கி கொண்டாந்து ஒரு ஓரத்தில் விட்டுருவான். விட்டு போயிட்டே இருப்பான். ஏன்னா மற்றவங்க ஏன்னா பார்த்து அந்த பிள்ளை கொல்ற தூக்கிட்டான்னு நினைச்சிருவாங்க. அப்படி ஒரு 3 வயது சிறு குழந்தையை பார்க்கும் பொழுது கொடூர கொலைகாரன் கூட இறங்குகிறான். ஆனால் அதை காட்டிலும் மேலாக இந்த வசனம் என்ன சொல்கிறது? நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருப்பதனால், சிறுபிள்ளை போல மாறி இருப்பதனால், சிறுபிள்ளை போல தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொண்டிருப்பதனால் அளவு கடந்த அன்பு பாராட்டுகிறாராம். அவர் பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதாய் இருக்கிறது பாருங்கள். வாசி கேட்போம். மாடியாத வசனத்தை.
நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே
நாம் தேவனுடைய பிள்ளை என்று அழைக்கப்படுவதனாலே
பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு
பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரியது.
எவ்வளவு பெரிதென்று பாருங்கள்.
பூமிக்கு வானத்துக்கு எவ்வளவு உயரம் இருக்குதோ அவ்வளவு உயரத்துக்கு அவருடைய அன்பு அகல நீள ஆழ உயரம் கண்ணை மூடி அன்பு செலுத்துவார். கண்டவுடனே அன்பு செலுத்திடுவார். தூக்கி அணைத்து முத்தமிடும். அப்படிதான் போட்டிருக்கு. சிறுபிள்ளைய வர மார்க்கில் படிக்கும்போது
அவர்களை அணைத்துக் கொண்டு அவர்கள் கைகளை வைத்து அவர்களை ஆசீர்வதித்தார்.
அந்த சிறுபிள்ளையை பார்த்து தன்னை தானே தடையதும் இல்லாமல் சற்றும் யோசிக்காமல் தயக்கம் இல்லாமல் அணைத்து கொண்டு, அப்படி நாம் சிறுபிள்ளையை போல மாறும்பொழுது சற்றும் தயக்கம் இல்லாமல் நம்மளுடைய தேவன் அணைத்தவள் ஆசீர்வதித்த மாதிரி ஆசீர்வதிப்பார். அப்ப நம்ம சிறுபிள்ளை போல மாறும்போது பிதாவாகிய தேவனுடைய பூரண அன்பு நம்மை ஓடோடி வந்து அரவணைத்துக் கொள்ளும், தடையேதும் இல்லாமல் சற்றும் யோசிக்காமல். அதனால்தான் சிறுபிள்ளை போல மாறுன்றார். சிறுபிள்ளை போல மாறணும் அப்படின்னு தேவன் விரும்புகிறார். இன்னொரு காரியத்தை சொல்கிறார், வாசிப்போம். லூக்கா 6:35 வாசி கேட்போம்.
உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள்,
உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், நன்மை செய்யுங்கள்,
நன்மை செய்யுங்கள், கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள்,
கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள்,
அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும்.
அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியா இருக்கும்,
உன்னதமானவருக்கு நீங்கள் பிள்ளைகளாயிருப்பீர்கள்.
உன்னதமானவருக்கு பிள்ளைகளாக இருப்பீர்கள்.
அவர் நன்றி அறியாதவர்களுக்கும்
அவர் நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறார்.
துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறாரே.
ஒரு சிறு பிள்ளை, 3 வயது பிள்ளை தன் அருகே வந்து பேச வருகிற யாரையும் அது யாருக்கும் தீமை செய்யாது. அந்த சிறுபிள்ளை கையில் ஏதாவது இருந்துச்சுன்னா குடுன்னு கேட்டீங்கன்னா, இப்போ சிறுபிள்ளை கையில் ஒரு 100 ரூபா இருக்குன்னு வச்சுங்க, எனக்கு அது குடுன்னு அப்படியே கள்ளங்கலம்லாம் கொடுத்துரும். 100க்கு 10 ரூபா வட்டி கொடுத்தாதான் கொடுப்பேன் சின்ன குழந்தை சொல்லாது. கைமாறு கருதாமல். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 1 பைசா வட்டி, 2 பைசா வட்டி போய் 3 பைசா வட்டி, 4 பைசா வட்டி, பிளேடு வட்டின்னு போய் 10 பைசா 15 ரூபா. காலையில் 100 ரூபா வாங்கிட்டு போனா சாயங்காலம் 110 ரூபா கொடுக்கணுமா? இவன் பிதாவுக்கு பிள்ளையா இருப்பானா? உன்னதமானவருக்கு பிள்ளையா இருப்பானா? வாய்ப்பே இல்லை. அவர் கைமாறு கருதாமல் உதவி செய்யணும். நான் என்னிடத்தை தேடி வந்து உதவின்ட்டு வருவான், கஷ்டம் அழுவான், காலில் உழுறம்மா. என் கையில இல்லாட்டி கூட வேற எவன்கிட்டாவது வாங்கி கொண்டாந்து கொடுப்பேன். நிறைய பேருக்கு உதவி செய்ய நமக்கு ஒரு கையில இல்லை, இன்னொருத்தனை கேட்டால் இல்லைன்றான், வட்டிக்கு வேணா வாங்கி வாங்கிக்கன்னு சொல்றான். நான் வட்டிக்கு வாங்கி மற்றவங்க சும்மா கொடுத்துட்டு வட்டி நான் கட்டிட்டு இருக்கேன். இப்படி ஒரு கிறுக்கனை பார்த்துருப்பீங்களா? 13 லட்ச ரூபா ஒருத்தர்கிட்ட வட்டிக்கு வாங்கி 2 பேருக்கு கொடுத்துட்டு சாரி 3 பேருக்கு குடும்பத்தோட சாவரன் வந்தான், அவனை காப்பாற்றி விட்டேன். போலீஸ் அரெஸ்ட் பண்ண வருது, பேங்க்காரன் அரெஸ்ட் பண்ண வரான். கேட்டால் அவன் ஏசுனா விட பயங்கரமானவன் சத்தியம் பேசுறான். எவனா சத்தியம் பேசுனா நான் மயங்கிடுவேன், ஏமாந்துருவேன். அப்புறம் இன்னொருத்தி அந்நிய பாஷை பேசிக்கிட்டா ஐயோ காப்பாத்தினான். அவ ஒரு பெரிய பொம்பளை, 60 வயசு இப்போ, ஒண்ணுமே இல்லைன்னா அவருக்கு கொஞ்சம் உதவி. அப்புறம் இன்னொருத்தன் எனக்கு உதவி பண்ணுன்னு சொல்லி 3 ஆட்களுக்கு 13 லட்ச ரூபா உதவி பண்ணிவிட்டு இவனுக்காக வட்டி நான் கட்டிட்டு இருக்கேன். கைமாறு கருதாமல் உதவி செய்யணும் என்று சொல்றார். அப்படி உன்னதமானவருக்கு பிள்ளைகளாக இருப்பீர்கள். இன்னைக்கு எவனை பார்த்தாலும் வாயை திறந்தாலே பொய், பேசினாலே பொய், உண்மை இல்லை. பொய் தான் இன்னைக்கு மூலதனம். பொய்யினாலே இன்னைக்கு மூலதனமாக்கி பொய்யை சொல்லி சம்பாரிச்சு பெரிய ஆளாயிட்டு இருக்கான். ஏனென்றால் பொய் சொல்றவனுக்கு சாத்தான் துணை நிற்பான், பொய் சொல்றவனுக்கு சாத்தான் வருமானம் தள்ளி கொடுப்பான். ஆயினால ஆனா தேவன் சொல்கிறார், கைமாறு கருதாமல் உதவி செய்யும். வாசி கேட்போம். லூக்கா 6:35.
உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள்.
ஒரு சிறு குழந்தை, 3 வயசு குழந்தைகிட்ட ஒரு 4 பேர் நெருங்கி வந்தா, இவன் எனக்கு வேண்டியவன், இவன் எனக்கு எதிராளி, இவன் ஒரு பெரிய கொலைகாரன், இவன் பெரிய கடத்தல்காரன் அப்படி கேள்வி கேட்டிருக்காரு. அந்த 3 வயசு குழந்தைகிட்ட கொலைகாரன் வந்து அன்பு செலுத்தினாலும் பேசினாலும் பேசும். கடத்தல்காரன் இந்த குழந்தை கடத்தல்காரன் கூட தெரியாது, அப்படியே அமைதியா இருக்கும். அப்போ ஒரு சத்துரு யாருன்னு அதுக்கு தெரியாது. சத்ருவாவே இருந்தாலும் அந்த குழந்தைகிட்ட பேசும்போது பேசும், கூப்பிட்டா போயிடும். சத்துருக்களை சிநேகியுங்கள்,
நன்மை செய்யுங்கள்.
அந்த சிறு குழந்தை ஒரு நாளும் தீமை செய்யாது, நன்மை மட்டும்தான் செய்யும். நன்மை செய்யுங்கள்.
கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள்.
கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள்.
அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியா இருக்கும்.
அப்பொழுது பலன் மிகுதியா இருக்கும்.
உன்னதமானவருக்கு நீங்கள் பிள்ளைகளாயிருப்பீர்கள்.
உன்னதமான பிள்ளைகளா இருப்பீர்கள்.
அவர் நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறார்.
அவர் நன்றி அறியாதவருக்கு துரோகிகளுக்கு நன்மை செய்கிறார். எனவேதான் இயேசு பூமியில் வாழ்ந்த நாட்களில் ஒரு சிறுபிள்ளை போல மாறாவிட்டால் தேவனாத்தை பிரவேசிக்க முடியாது. சிறுபிள்ளையை போல பரலோகத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவன் பிரவேசிக்க முடியாது. நீ சிறுபிள்ளையை போல மாறிவிட்டால் பிதாவுடைய பூர்ண அன்பு உனக்கு கிடைக்கும். அவர் பூர்ண அன்பு செலுத்துவார். சிறுபிள்ளைகள் தீமை செய்ய மாட்டார்கள்.
சத்துருக்களை கூட அவர்கள் நேசிப்பார்கள். விரோதிகள் கூப்பிட்டாலும் போயிடுவாங்க. அவர்கள் தீமை இருக்காது, பாவம் இருக்காது. அவர்கள் கையில் எது கேட்டு இருந்தாலும் கேட்டவனே கொடுத்துருவாங்க. சிறுபிள்ளை நன்மை மட்டும்தான் செய்யும். எனவேதான் நீங்கள் சிறுபிள்ளையை போல மாறாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. ஒரு சிறுபிள்ளையை போல தேவனுடைய ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அதில் அவன் பிரவேசிக்க முடியாது. சிறுபிள்ளை போல மாறணும், சிறுபிள்ளை போல பரலோகராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளணும். நாம் அப்படி மாறுவோம். சிறுபிள்ளை போல மாறி ஏற்றுக்கொள்வோம், பரலோகராஜ்யத்தில் பிரவேசிப்போம், உன்னதமான அன்பை ருசிப்போம், உன்னதமான பிள்ளையாகி விடுவோம் என்பதை இந்த யூடியூப் வாயிலாக கர்த்தருடைய வார்த்தையை விளக்கியிருக்கிறேன். கேளுங்கள், மாறுங்கள். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. நன்றி, வணக்கம்.